மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா, தி சென்னை சில்க்ஸ்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சால்வை போட்டு நீ வெளியே வந்தவொடனே அமித்ஷா வந்து ட்வீட் போட்டார், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும்.
அது அவருடைய கருத்துங்கிறாரு அவர். அவருடைய கருத்து
என்ன கருத்து? ஏன் அந்த கருத்தை இன்னும் 2 நாள் கழிச்சு போட்டுருக்கலாம்ல? நீ வெளியே வந்தவொடனே ஏன் போட்டாரு? பலத்தை நிரூபிக்காத ஒரு நடிகன் கட்சி ஆரம்பிச்சு இன்னும் களத்துக்கே வரல. அந்த நடிகன் ஒரு 30 ஆண்டு காலம் ஆட்சியில் அமர்ந்த ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை டிஸ்கவுண்ட் பண்ணி பேசுறாருன்னா அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி.
கடுமையான குற்றச்சாட்டாக இருக்கு.
ஆமாங்க, பிஜேபியுடன் கூட்டணி வைப்பேன் என்று சொன்னவுடன் விஜய் வந்து இன்னைக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து விட்டார் என்று சி ஓட்டர் கருத்து கணிப்பு வருதா இல்லையா? இப்போ வந்து நீ திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்ற ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுன்னு சொன்னாங்க. அவர் பொதுக்குழு கூட்டம் போட்டு செட் பண்ணிட்டு போயிட்டாரு. முடிஞ்ச சோழி அதிமுகனுடைய சோழி. தலைவன் என்றால் உண்மையா இருக்கணும், மக்கள் நம்பக்கூடிய தலைவனாக இருக்கணும். இன்றைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுனா அவங்கள மக்கள் நம்ப மாட்டான். சொன்ன சொல்ல மாறக்கூடாதுங்க. அவன் தாங்க தலைவன். இங்கே சொல்லிட்டு அங்கே போய் காலில் விழுந்தீங்கன்னா ஒன்னே எப்படி தலைவன் ஏற்றுக்குவான்?
இப்போ எடப்பாடி பழனிசாமி போயிட்டு வந்து இந்த பரபரப்பு இருக்குது. இப்போ செங்கோட்டையன் போயிட்டு வந்திருக்கிறாரு, யாருக்கும் தெரியாமல்.
எம்ஜிஆர் தொண்டர்கள், ஜெயலலிதாவின் தொண்டர்கள், ஊழல் கரைபடியாத தொண்டர்கள். அதிமுகவை குற்றஞ்சாட்டு சொல்லாம ஒட்டுமொத்த அதிமுகவையும் ஓட்டையும் கபலீகரம் செய்வதற்கு விஜய் ஒரு தனி திட்டம் போடுகிறார். இது திமுகவுக்கு எதிரானதல்ல. டிவிகே வர்சஸ் ஏடிஎம்கே தான், பிஜேபி வர்சஸ் ஏடிஎம்கே தான், சீமான் வர்சஸ் ஏடிஎம்கே தான், டிஎம்கே வர்சஸ் அதர்ஸ் தான். இவர்கள் அனைவருமே அதிமுகவை அழிப்பதற்கு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு எம்எல்ஏக்கள் நீங்கள்லாம் பணத்துக்காக ஏங்கிட்டு இருப்பீங்க? அடுத்து இன்னும் 10 வருஷத்துக்கு உங்களால் ஆட்சிக்கு வர முடியாது. ஒழுங்கா பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைங்க. ரெட்டலை போனாலும் பரவாயில்ல, நீங்க ஜெயிப்பீங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர், அரசியல் விமர்சகர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ராஜவேல்.
அதிமுக நீங்கள் நடுவில் பேசும்போது வரவங்க போகிறவங்க எல்லாருமே அதிமுகவை கையில் எடுக்கணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு பேசும்போது குறிப்பிட்டீங்க. இப்போ அவர் டெல்லி போயிட்டு வந்தது ஒரு பேசு பொருளாகவே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்கிறது வந்து தமிழ்நாடு நலன் சார்ந்து மனு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. வர வேண்டிய நிதி பாக்கிகள், எஸ்எஸ்ஏ திட்டத்தில் வர வேண்டிய நிதி வரணும், அந்த மாதிரி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பாக்கி வரணும், இந்த மாதிரி நான் கொடுத்துருக்குறேன் மனு அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதை வந்து சட்னின்னா இட்லியோட நம்பாதுன்னுவாங்க. நீ போய் பார்த்துட்டு வந்தது பார்த்ததே வந்து எல்லாத்துக்கும் நாம் யாரையும் பார்க்க வரல, நான் முக்கியமானவர்களை பார்க்க வரல அப்படின்னு நீயா வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு நான் வந்து ஏடிஎம்கே ஆஃபீஸை திறக்கத்தான் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் 8 மணிக்கு 3 கார் மாறி போய் அமித்ஷாவை பார்த்து சால்வை போட்டு நீ வெளியே வந்தவொடனே அமித்ஷா வந்து ட்வீட் போட்டார், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும், மது வெள்ளமும் ஊழல் புயலும் ஒளியும் அப்படின்னு போட்டிருக்காரு அவர்.
அது அவருடைய கருத்துங்கிறாரு அவர். அவங்க கட்சி
என்ன கருத்து? என்ன கருத்து? ஏன் அந்த கருத்தை வந்து முதல் நாள் போட்டிருக்கலாம்ல? ஏன் அந்த கருத்தை இன்னும் 2 நாள் கழித்து போட்டிருக்கலாம்ல? நீ வெளியே வந்த உடனே ஏன் போட்டாரு? நீ உள்ளே பேசுனதான் ஏன் வெளியே வந்திருக்கு அவர்கிட்ட?
அரசியலே பேசலங்கிறாரு அவரு.
அதை எப்படி? அதுதான் சொல்கிறேன். அமித்ஷா ஒரு உள்துறை அமைச்சர், தனது வேலையில் தெளிவாக இருக்கார், உண்மையாக இருக்கார், தனது அரசியலில் நேர்மையாக இருக்கார் அமித்ஷா. நீ நேர்மையாக இருந்திருக்கியா? எடப்பாடி பழனிசாமி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியினுடைய பொதுச் செயலாளர், லட்சோப லட்சம் தொண்டர்களுடைய பொதுச் செயலாளர், உண்மையை பேச முடிஞ்சா? உண்மையை பேசுனியா? வெளியே வந்து நான் வந்து தமிழ்நாட்டு நிதி கேட்டேன். நிதி கேட்குறதுன்னா நிதியமைச்சர்கிட்ட போய் கேட்கணும்,
பிரதமருக்கு அடுத்ததாக உள்துறை அமைச்சர் இருக்காரு, அதனால போறேன்,
இல்லை பிரதமர்கிட்ட கேட்டிருக்கணும். உள்துறை அமைச்சர்கிட்ட போய் என்னத்தை கேட்ட நீ? உள்துறை அமைச்சர் போய் ஒரு 10 கம்பெனி சிஆர்பிஎஃப் போலீஸை கேட்டிங்களா பெண்கள் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு?
சட்டம் ஒழுங்கும் சரியில்லைன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்காரு.
அதை என்ன அதுக்காக போய் கேட்டிங்களானே? சிஆர்பிஎஃப் கம்பெனி அண்ட் பெட்டாலியன் அவனு அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டீங்க, கேட்க போனீங்களா? யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு கூட ஒரு முதலமைச்சருக்கு தெரிய வேணாமா? என்ன கோரிக்கை, அந்த கோரிக்கையை யார்கிட்ட போய் கேட்குறது? முதலமைச்சராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவராக இருக்கவர். அப்போ நீ சொல்கிறத யார் நம்புறதுக்கு இங்கே என்ன இருக்கணும்லாம்? நீ போயிட்டு வெளியே வந்தவுடனே சொல்லிட்டானே எல்லாம். அவர் வெளியே வந்தோடனே அந்த ட்விட்டு போட்டது கூட உங்களுக்கு தெரியலையே. ட்வீட் போட்டது கூட தெரியாமல் நீங்கள் மறுநாள் காலையில் பேட்டி கொடுக்குறீங்க டெல்லி விமான நிலையத்திலேருந்து. எப்படி இருக்கும்? உங்களை நீங்களே, வேற யாரும் பண்ண வேணாம், உங்களை நீங்களே தரம் தாழ்த்துகிறீர்கள்.
அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு பலர் சொல்கிறாங்க. இப்போ அவர் வந்து இன்னும் கூட்டணி வந்து இன்னும் காலம் இருக்குது, அதை பற்றி பேசுறதுக்கே இப்போ வேலை இல்லை அப்படிங்கிறார்.
ஏங்க, திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி உறுதியான பிறகுதான் விஜய் வந்து நான் தான் எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு. எனக்கும் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, நான் தான் பிரைமரி ஃபோர்ஸு, நான் செகண்டரி ஃபோர்ஸ் கிடையாது. அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லை, கட்சியவே அவருக்கு கவுண்ட்லேயே வைக்கல, டிஸ்கவுண்ட் பண்ணிட்டார் விஜய். ஒரு பலத்தை நிரூபிக்காத ஒரு நடிகன் கட்சி ஆரம்பித்து இன்னும் களத்துக்கே வரல. அந்த நடிகன் ஒரு 30 ஆண்டு காலம் ஆட்சியில் அமர்ந்த ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை டிஸ்கவுண்ட் பண்ணி பேசுகிறாருன்னா அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி போய் அதிமுகவை அமித்ஷாவிடம் விட்டு விட்டு வந்ததுதான் காரணம். அதான் காரணம், வேற என்ன காரணம்?
கடுமையான குற்றச்சாட்டாக இருக்கு.
ஆமாங்க, வித்துட்டு வந்துட்டாருங்க.
விட்டுட்டு வந்துட்டாருங்கிறது ஒரு
வித்தாச்சே, தன்னுடைய சுயநலத்துக்காக வித்து விட்டு வந்து விட்டார். இனி என்னது நீங்கள் அதிமுக வருவீங்க? பிஜேபி எதுக்கு வருது? பிஜேபி வந்து வாலி மாதிரிங்க. பிஜேபி என்ற கட்சி வந்து வாலி மாதிரி, அனுமார் வாலி மாதிரி. வாலி என்ன பண்ணுவார்? எதிர்த்து நிற்கக்கூடியவங்களுடைய அத்தனை பலத்தையும் எடுத்துக்குவார். 50% பலத்தை எடுத்துக்குவார். பலவீனத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருவார். பலவீனத்தை வச்சு அவங்கள சோழியை முடிச்சிருவார். இதுதான் வாலியினுடைய குணாதிசயம். இதைத்தான் வந்து இதை அப்படியே ராமாயணத்தை பின்பற்றக்கூடிய பிஜேபி அந்த வாலி கேரக்டரை தான் அரசியலில் செயல்படுத்துகிறது. என்ன யாரை செயல்படுத்துது?
அசாம் கணபரிஷத் மொத்தமாக காலி பண்ணிச்சா? இன்றைக்கி அசாமில் இருக்கக்கூடிய ஆள் வந்து அவர் மேலே இடி கேஸ் இருந்தது. அசாம் சீஃப் மினிஸ்டர், இப்போ கரண்ட் சீஃப் மினிஸ்டர், அவரை பிஜேபியில் சேர வச்சு அவரை இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் ஆக்கியிருக்கீங்க. அசாம் கணபரிஷத் காலி. ஓகே, அடுத்து யார்? நிதிஷ்குமார் காலி, சிவசேனா காலி, இது எல்லாமே அகாலிதள் காலி, பஸ்வான் கட்சி காலி. இப்படி அனைத்து கட்சிகளையும் கூட்டணி செய்யக்கூடிய அனைத்து கட்சிகளையும் கபலீகரம் பண்ணி அந்த கட்சியை அழித்து விட்டு அதில் வளர்ந்து வரக்கூடிய குணாதிசயம் கொண்டதான் அதிமுக என்பதை எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க? இது கூட தெரியாதா? நீ பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு 2024 கூட்டு கிடையாது, 2026 கூட்டு கிடையாது. இதே சொன்ன வாய் தானே அது. முஸ்லீம்கள் மாநாட்டில் போய் நாங்கள் என்றும் எப்போதும் பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் நீங்கள் தானே சொன்னீங்க. இன்றைக்கு எந்த மூஞ்சியை வச்சு போய் கூட்டணி வைக்கிறீங்க? யாரை வச்சு கூட்டணி வைக்கிறீங்க? அங்கே கூட்டணிக்கு பக்கத்திலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் துணை முதலமைச்சராக இருந்து இன்றைக்கு பிஜேபியினுடைய பக்தனாக மாறிப்போன ஓபிஎஸ் உட்கார்ந்திருக்காரு. ஜெயலலிதாவால் விரட்டப்பட்டு அதிமுக தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்று விரட்டி அடிக்கப்பட்ட டிடிவி தினகரன் அம்மா முன்னேற்ற கழகம் என்ற கட்சியில் ஒரு கட்சியை ஆரம்பித்து அதிமுகவை கபலீகரம் செய்வதற்கு உதவியோடு என்ன சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில்? அதிமுக இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தினகரன் கையில் வாங்கி கொடுக்கப்படும், பிரித்து கொடுக்கப்படும் சொன்னாரா இல்லையா?
ஓபிஎஸ் பிரச்சாரத்துலையும் அதான் சொல்கிறாரு.
அதான் சொன்னார். ஓபிஎஸ் பிரசாத் அதான் சொன்னார். சொன்ன ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்காங்க. இது யார்கிட்ட இருக்காங்க? என்டிஏ இருக்காங்க. இன்றைக்கி அண்ணா ப்ரூவ் பண்ணப்பட்ட லீடரா, ப்ரூவ் பண்ண லீடரா, தன் பலத்தை நிரூபித்த லீடரா? தனியாக பிஜேபி தேர்தலில் நிறுத்தி வாக்கிய வாக்கு சதவீதம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். விஜய் பலத்தை நிரூபிக்காத லீடர், பலத்தை நிரூபித்த லீடரா? அப்புறம் கூட்டணியோட தானங்க 11% ஓட்டு வாங்கியிருக்காரு பிஜேபிக்கு. இந்த கூட்டணி இல்லைன்னா அதுவும் மோடி தலைமையிலான பிரதமர் என்று சொல்லி 11% வாக்கு வாங்கியிருக்காரு. தனியாக பிஜேபியை ஏதாவது ஒரு தேர்தலில் சந்தித்திருக்கிறாரா தலைமையில்? அவர் சந்தித்த பஞ்சாயத்து எலெக்ஷனில் வாங்கிய வாக்கு சதவீதம் 5%. 5% தான் பலம். அப்போ பலத்தை நிரூபிக்காத அண்ணா போய் நீங்கள் வந்து அதிமுக என்ற கட்சியை இன்னைக்கு அடகு வச்சிருக்கீங்க. அண்ணாவை அவதூறாக பேசியவர், ஜெயலலிதாவை ஊழல்வாதி என்று குற்றச்சாட்டு சொல்லியவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிடுங்கி டிடிவி தினகரனிடம் கொடுப்பேன் என்று சொல்லியவர், ஊழலின் உச்சம் என்று அமித்ஷாவால் ஜெயலலிதாவினுடைய ஆட்சி வந்து சொல்லப்பட்டவர், தமிழர்கள் திருடர்கள் என்று பிரதமர் சொன்னார் குஜராத் இது ஒரிசா தேர்தல் பிரச்சாரத்தில்.
பூரி ஜெகநாதர் கோயில் வரும்.
பூரி ஜெகநாதருடைய ரத்ன பண்டாருடைய சாவி திருடப்பட்டு தமிழகத்தில் இருக்கிறது என்று சொன்னார். தமிழர்களுடைய திருடர் என்று சொன்னவர் இவர். அதுக்கு ஒத்துதனவர் இன்றைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான்.
இவர்களிடம் சென்று அதிமுகவை அடகு வைத்து விட்டு வந்து இன்றைக்கு வந்து இங்கே வந்து வெட்டி வீராப்பு பேசிகிட்டு இருக்கார் எடப்பாடி. அதை நம்புவார்களா இங்கே மக்கள்? யார் நம்புறது? இன்றைக்கு
அவர் வந்து அரசியலை பேசலை அப்படிங்கிறாரு. ஏன் அமித்ஷா வந்து ட்வீட்டு போட்டிருக்கிறாரு. இன்னைக்கு கூட அதிமுகவுடன் கூட்டணி நடந்திருக்குன்னு அமித்ஷா வந்து
கூட்டணி ஆட்சி, நல்லா பாருங்க, கூட்டணி ஆட்சி. அப்போ நீ வந்து மேஜர் பார்ட்னரா மைனர் பார்ட்னரா, முதல்வரா நீங்கள் முதல்வரா? நார்மலாக பிஜேபி எந்த கூட்டணி ஆட்சியிலையும் முதல்வர் வேட்பாளர் சொல்ல மாட்டாங்க. அப்போ கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டு தானே நீ வந்திருக்க? இல்லை நீ ட்வீட் போடு, நீ சொல்லு, நீ ட்வீட் போடியா, எடப்பாடி பழனிசாமி ட்வீட் போடு, என் பேர் கெட்டு போச்சு, நான் அமித்ஷாவிடம் அரசியல் பேசவில்லை, நாங்கள் எப்போதும் இனிமேல் கூட்டணி இல்லை, ட்வீட் போடுங்க. இன்னைக்கு நீ பிஜேபியிடம் கூட்டணி வைப்பேன் என்று சொன்னவுடன் விஜய் வந்து இன்னைக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்து விட்டார் என்று சி ஓட்டர் கருத்து கணிப்பு வருதா இல்லையா? வருதா இல்லையா? சி ஓட்டர் எப்படி வந்துச்சு அந்த கருத்து கணிப்பு? பெர்செப்ஷன் எப்படி எப்படி பில்டு பண்ணுறாங்கன்னு பாருங்க. ஒரு பக்கம் அதிமுகவை போய் பிஜேபி அடகு வைக்கிறாங்க. அடகு வச்சாச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏடிஎம்கே தொண்டர்களை அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டார்கள். ஒன்று திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. அப்போ என்னது, விஜய் என்ன பண்ணிட்டாரு? அடுத்த செகண்டு அடுத்த அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன், இப்போ நீ இறங்கி அடி, இப்போ வந்து நீ திமுகவுக்கும் திமுக தவெகவுக்கு தான் போட்டின்ற ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுன்னு சொன்னாங்க. அவர் பொதுக்குழு கூட்டம் போட்டு செட் பண்ணிட்டு போயிட்டார். முடிஞ்சா சோழி அதிமுகனுடைய சோழி, இது கூட தெரிய வேணாமா? இன்னைக்கும் அதிமுக மத்தியில் எம்ஜிஆருடைய தொண்டர்கள், ஜெயலலிதாவின் தொண்டர்கள் 20% பேர் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. ஆனால் இந்த தொண்டர்களுக்கு நீ பிஜேபியுடன் நீ வந்து ஏடிஎம்கே அடகு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மூன்றாம் இடத்திற்கோ நான்காம் இடத்திற்கோ தள்ளப்படுவீர்கள் என்பதை உணர வேண்டும். ஆனால் தனியாக நின்னீங்க அப்படின்னா அதிமுக நீங்கள் தனியாக நில்லுங்க, கண்டிப்பாக திமுகவை எதிர்த்து வரக்கூடிய அனைத்து வாக்குகளும் ஏடிஎம்கே தான் ஃபஸ்ட்டு சாய்ஸ். ஆனால் பிஜேபிகிட்ட போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஜேபிகிட்ட செகண்ட் பார்ட்னர்.
அப்படி தான் நம்பி நான் இருந்தேன் 2024.
நீ உண்மையாக இருக்கணுங்க. நீங்கள் உண்மை தலைவன் என்றால் உண்மையாக இருக்கணும், மக்கள் நம்பக்கூடிய தலைவனாக இருக்கணும். இன்றைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுனா உங்களை மக்கள் நம்ப மாட்டான். தலைவன்னா என்னங்க அர்த்தம்? ஒரு கட்சியினுடைய தலைவன் சொன்ன சொல்ல மாறக்கூடாதுங்க. அவன் தாங்க தலைவன். இங்கே சொல்லிட்டு அங்கே போய் காலில் விழுந்தீங்கன்னா உன்னைய எப்படி தலைவன் ஏற்றுக்குவான்?
இப்போ எடப்பாடி பழனிசாமி போயிட்டு வந்து இந்த பரபரப்பு இருக்குது. இப்போ செங்கோட்டையன் போயிட்டு வந்திருக்கிறாரு, யாருக்கும் தெரியாமல் அங்கே நிதியமைச்சர் அப்படின்னு ஒரு செய்தி ஓடுது.
எங்கே டெல்லி போயிட்டு வந்துட்டாரா? அடுத்து
நிர்மலா சீதாராமனை சந்திச்சிட்டாரு, பேசினார். ஏற்கனவே செங்கோட்டையனும் எடப்பாடிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
அதாவதுங்க, ஒன்றை வந்து அதிமுகவினுடைய தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு 20% வாக்குகள் அதிமுகவிடம் இருக்கிறது என்று சொன்னால் அது பிஜேபி எதிர்க்கக்கூடிய வாக்குகள், எம்ஜிஆரது வாக்குகள், ஜெயலலிதாவின் வாக்குகள். நீங்கள் என்னைக்கு வந்து உங்களுடைய எக்ஸ்ட்ரா லக்கேஜான ஊழலினால் படிந்த கரையை போக்குவதற்கு, ஊழலினால் ஏற்பட்ட raid, ED raid, income tax raid, இந்த ரைடுகளிலிருந்து உங்களை தப்பித்துக் கொள்வதற்கு, உங்கள் சொத்துக்களை பாதுகாப்பதற்கு பிஜேபியிடம் சென்று அடகு வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களை தூக்கி எறிந்துவிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி தொண்டர்களால் பிரிக்கப்பட்டு அந்த அதிமுக என்ற கட்சி மீண்டு எழும். இவர்களைப் போல அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவர்கள் அடிமைப்படுத்தினால் கண்டிப்பாக ஒன்று மீண்டு எழக்கூடிய தலைவர்கள் இருந்தால் மீண்டு எழும். அப்படி மீண்டு எழுவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னா இது திமுகவுக்கு 75%-ம் 25% விஜய்க்கும் போய் சேரும். அதிமுக என்ற கட்சியே இல்லாமல் போகும். இதுதான் நடக்கும். இதுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் எம்ஜிஆர் தொண்டர்கள், ஜெயலலிதாவின் தொண்டர்கள், ஊழல் கரைபடியாத தொண்டர்களை பலிகடாக்குகிறார்கள் எடப்பாடியும் இந்த ஊழல் செய்த அமைச்சர்களும் எல்லாம் சேர்ந்து. இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நாளைக்கு ஜாலியாக இவர்களுக்கு அதிமுக ஜெயிக்கின்ற அவசியம் கிடையாது, அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இவர்கள் சொத்தை பாதுகாத்து இவர்களது சமுதாய, இவர்களது சந்ததியும் இவர்களது குடும்பமும் நல்லா இருந்தால் போதும். இதுதான் இவர்களுக்கு. களத்தில் பாடுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன், அவனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு, அவனுக்கு ஆட்சிக்கு அதிகாரம், அவனுக்கு வரக்கூடிய அதிகார பதவி, இது எதுவும் அவர்களுக்கு தேவையில்லை என்ற நிலை வருமானால் திமுக 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாமல் இருந்தும் அதை திமுகவை கரெக்டாக வச்சிருந்தார் கலைஞர் அவர்கள். உங்களால் வைப்பதற்கு உங்களுக்கு எந்த விதமான இந்த சித்தாந்தமும் பலமும் கிடையாது. எம்ஜிஆர் அது தொண்டர்கள் பலமும் கிடையாது, ஜெயலலிதாவின் ஆளுமை பலமும் கிடையாது. அப்போ இல்லாமல் போச்சு அப்படின்னா அதிமுக என்ற கட்சி கரையும், புது கட்சிகளுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதை சரி பண்ணுவதற்கு பிஜேபி கண்கொத்தி பாம்பாக காத்து கொண்டிருக்கிறது. விஜய் உங்களோடு கள்ள உறவாடி அதிமுகவை குற்றஞ்சாட்டு சொல்லாமல் ஒட்டுமொத்த அதிமுகவையும் ஓட்டையும் கபலீகரம் செய்வதற்கு விஜய் ஒரு தனி திட்டம் போடுகிறார். இந்த பக்கம் சீமான், அது இடைநிலை சாதிகள், தேவேந்திர குல வேளாளர்கள், நாடார்கள், முக்குலத்தோர் இவர்கள் ஓட்டுகளை விளிம்பு நிலை சாதிகள் அல்லது ஓட்டுகளை எல்லாம் பிரிப்பதற்கு சீமான் ஒரு பக்கம் வழி பண்ணிட்டு இருக்கார். ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேரை பிடுங்குவதற்கு அனைவரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய இது திமுகவுக்கு எதிரானதல்ல. டிவிகே வர்சஸ் ஏடிஎம்கே தான், பிஜேபி வர்சஸ் ஏடிஎம்கே தான், சீமான் வர்சஸ் ஏடிஎம்கே தான், டிஎம்கே வர்சஸ் அதர்ஸ் தான். இவங்க யாரும் திமுகவுக்கு எதிரான கட்சி இல்லை.
நேரான கட்சிகளில்
இவர்கள் அனைவருமே அதிமுகவை அழிப்பதற்கு இவர்கள் பணம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அதிமுகவை காப்பதற்கு ஊழலற்ற, ஊழல் கரைபடியாத அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் விழிக்கவில்லை என்று சொன்னால், இன்னும் பிஜேபியுடன் சேர்ந்தால் நம்மளுக்கு 23% நம்மகிட்ட இருக்குது, 18% நம்மகிட்ட இருக்குது, கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம் என்ற பொய்யான கணக்கை நம்பினீர்கள் என்று சொன்னால் மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள். அதிமுக என்ற கட்சியே இல்லாமல் அழிந்துவிடும் என்பதை உணருங்கள். நான் திரும்ப திரும்ப எச்சரிச்சுக்கிட்டு இருக்கேன். இது அதிமுகவின் மேல் ஏற்பட்ட வெறுப்பல்ல, இது அதிமுகவில் இருக்கக்கூடிய உண்மையான எம்ஜிஆரது கட்சியில் நான் இருந்தேன்றதுக்காக இருந்த பாசம். அது ஜெயலலிதாவிடம் நான் வந்து ஒர்க் பண்ணேன், ஜெயலலிதாவுக்கு ஆலோசனை சொன்னேன்ற பாசம், அதில் தான் சொல்கிறேன் ஒழிய இவர்கள் ஒளிந்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் அல்ல. உங்களை ஒழிப்பதற்கு இத்தனை பேரும் வேஷம் போடுறாங்க, உங்களை ஒழிப்பதற்கு இத்தனை பேரும் வேலை பண்ணுறாங்க. இன்னமும் வாய்ப்பு இருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த சதி திட்டத்திலிருந்து மீண்டு விடுதலை பெறுவதற்கு. அதை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அதிமுக கட்சியிலே இருக்காது, அரசியலே இல்லாத போகக்கூடிய நிலை வரும். அப்புறம் தோற்று போன பிறகு உட்கார்ந்து நீ என்ன செய்தாலும் பிரயோஜனம் இல்லை. வேற கட்சிகள் உங்களை விழுங்கி அவர்கள் உச்சம் பெறுவார்கள். நீங்கள் தாழ்வு நிலையை அடைந்து எம்ஜிஆரது கட்சியை நூற்றாண்டுகளுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு என்று சொன்ன ஜெயலலிதாவின் கட்சியை அடமானம் வைத்து விட்டு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஊழல் செய்யாத தலைவர்கள் ஒன்று சேருங்கள். ஊழல் செய்யாத தலைவர்கள் இந்த பிஜேபியிடம் போகக்கூடிய தலைவர்களை தூக்கி எறியுங்கள். பொதுக்குழுவை கூட்டுங்கள். எம்எல்ஏக்கள் இன்னும் எத்தனை நாளைக்கு எம்எல்ஏக்கள் நீங்கள்லாம் பணத்துக்காக ஏங்கிட்டு இருப்பீங்க? அடுத்து இன்னும் 10 வருஷத்துக்கு உங்களால் ஆட்சிக்கு வர முடியாது. ஒழுங்காக இப்போ பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைங்க. ரெட்டலை போனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஜெயிப்பீங்க, உங்கள் பக்கம் மக்கள் நிற்பாங்க. அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எடப்பாடி இந்த அமைச்சர்கள் தங்கள் செய்த ஊழலால் சேர்த்த இந்த சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடமானம் வைப்பதோ விற்பதோ, பிஜேபியிடம் விற்பதோ, விஜயிடம் தாரை வார்ப்பதோ, சீமானிடம் தாரை வார்ப்பதோ செய்தீர்கள் என்று சொன்னால் இவர்கள் யாருமே வந்து சரியான தலைவர்கள் இல்லை, மக்களது நம்பிக்கை பெற்ற தலைவர்கள் இல்லை, மக்களது நாணயத்தை பெற்ற தலைவர்கள் இல்லை, மக்களது அன்பை பெற்ற தலைவர்கள் இல்லை. இவர்களிடம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடகு வைக்காதீர்கள் என்று தான் நான் சொல்கிறேன். ஓகே, இவர்கள் யாருக்கும் திமுகவை எதிர்க்கக்கூடிய வல்லமையோ பிஜேபி எதிர்க்கக்கூடிய வல்லமையோ இல்லை. எனவே மக்களுக்காக போராடக்கூடிய, மக்களின் எண்ணங்களை மக்களின் இதய சுத்தியோடு அறிந்து கொள்ளக்கூடிய, மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய தலைவர்கள் வர வேண்டும். அந்த தலைவர்கள் உருவானால்தான் இனிமேல் வந்து அரசியல் ஒரு நாகரிகமான அரசியலாக இருக்கும்.
திராவிட கட்சிகள் தமிழகத்துக்கு தேவை. திமுக வலிமையாக இருக்குது, அதிமுகவும் வலிமையோடு இருக்கணுங்கிற ஒரு ஆதங்கத்தில் இதை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.